வணக்கம். செப்டம்பர் மாதத்தின் நான்காம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் தபால் மூலமான வாக்களிப்புகள் இன்றைய நாளில் ஆரம்பித்தன. நான்காம் தேதி நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று நாட்களில் இந்த தபால் மூலமான வாக்களிப்புக்கான திகதிகளாக ஒதுக்கப்பட்டுகின்றன. எனவே தேர்தல் விசேட கடமைகளில் ஈடுபடுகின்ற ஏழு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தொரு பேர் இந்த தபால் மூலமான வாக்களிப்பில் ஈடுபடுவார். இந்த மூன்று நாட்களில் வாக்களிக்க முடியாதோ ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் அந்த சந்தர்ப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய தேதிகளில் மீண்டும் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஆனால் சாதாரண வாக்காளர்களான எங்களுக்கு ஒரே நாள், அது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி. அந்த ஜனாதிபதி தேர்தல் நாள் நோக்கிய கவனம் இப்பொழுது பல திசைகளிலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இருக்கின்ற குழப்பம், யாருக்கு இப்போது சாதகத்தன்மை நிலவுகிறது, யார் முன்னிலையில் இருக்கின்றார்கள் என்ற குழப்பகரமான சூழ்நிலை இருப்பதை பற்றி நேற்றைய செய்திகளிலும் குறிப்பிட்டிருந்தேன். தெற்கிலே நிலை எவ்வாறு இருக்கிறது, வடக்கு கிழக்கு மலையகத்திலே நிலைகள் எவ்வாறு இருக்கின்றன, யாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன போன்ற விடயங்கள். இந்த கருத்து கணிப்புகள் எங்களுக்கு நிரந்தரமாக நிஜமாக ஒரு விடயத்தை சொல்லப் போவதில்லை. அது மாறுபடக்கூடும். கடைசி வாரங்களில் எல்லா நிலையையும் மாறுபடக்கூடும். சமன்பாடுகள் நிறைய இருக்கின்றன. அந்த சமன்பாடுகளில் மாற்றங்கள் வரக்கூடும் ஏதாவது ஒரு சில அறிவிப்புகள் மூலமாக. ஜனாதிபதி Ranil Wickremesinghe அப்படியான அறிவிப்புகளை செய்கின்றார். இது மக்களை ஏமாற்றுகின்ற மோசடி என்று நாடாளுமன்றத்தில் முடங்கி இருக்கின்றார் எதிர்க்கட்சி தலைவர் Sajith Premadasa. பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும். முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிடுகின்றார், இப்படி மோசடியான வாக்குறுதிகளை வழங்குவதன் மூலமாக இம்முறை யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அவர்கள் தகுதி இழக்க செய்யப்படுவார்கள் என்ற ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டிருப்பதும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. இப்படியான சூழ்நிலையில் ஒரு பக்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சாதகமான கூட்டணி ஒன்று அவரோடு அண்மை காலத்தில் இணைந்து கொண்ட பல பேரை சேர்த்து ஒன்றாக உருவாக்கப்படுகிறது நாளைய தினம். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு அவரது கூட்டமைப்போடு, அதாவது அவரது கூட்டணியோடு தாங்கள் கூட்டு வைப்பதாக எழுந்திருக்கின்ற வதந்திகள் முற்றுமுழுதாக பொய்யானவை. அவ்வாறு தாங்கள் இணைந்து கொள்கின்ற எண்ணப்பாடே இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது அண்மை காலமாக சொல்லப்பட்டு வந்த விடயம். நான் கூட சொல்லியிருந்தேன், சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் சஜித்தும் ரணிலும் ஒன்றாக சேர்ந்து அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து வெளிப்பாடு ஒன்று இருந்து வருவதை பற்றி சொல்லுகிறது. அதற்குத்தான் இந்த பதில். இதேவேளையிலே ஜனாதிபதி Ranil Wickremesinghe கடுமையாக எல்லா தரப்புகளையும் தாக்குகிறார். அவர் சொல்கின்ற விடயம், சஜித்தால் அனுரகுமார திசாநாயக்கவை வெல்ல முடியாது என்று குறிப்பிடுகிறார். ஆனால் சஜித் தரப்பு கருத்து கணிப்புகளோ இன்றைய நாளில் தபால் மூலமான வாக்களிப்பின் முதல் நாளின் முடிவுக்கு பிறகு சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்து தாங்கள் தான், அதாவது இன்றைய நாள் தபால் மூலமாக வாக்களித்தோரிடம் வந்து எடுக்கப்பட்ட உத்தியோகப்பற்ற ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் தாங்கள் முன்னிலையில் இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அந்த கருத்து கணிப்பை வைத்து பார்த்தால் Sajith Premadasa தரப்பின் மூலமாகத்தான் வெளிப்படுத்தப்பட்ட விடயம் இது. அவர்கள் சொல்வதை பார்த்தால் இரண்டாம் இடத்திலே அனுரகுமார திசாநாயக்க இருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, நாட்டிலும் நாடாளுமன்றத்திலும் மீண்டும் எதிரொலிக்கின்ற விடயமாக கடவுச்சீட்டுக்கான வரிசை பற்றிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன.
பாஸ்போர்ட் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கான பிரதானமான ஆவணம், இலங்கையராக இலங்கையின் கடைசி எல்லையில் காட்டப்படக்கூடிய மிக முக்கியமான ஆவணம். அந்த ஆவணத்தை பெற்றுக்கொள்வதில் மக்கள் அண்மை காலமாக அதி தீவிர கவனம் செலுத்தி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பொருளாதார நெருக்கடி, அதற்கு முதல் அறகலை என்று சொல்லப்படுகின்ற இந்த அறவழி போராட்டம் போன்றவையெல்லாம் இடம்பெற்ற வேளையில் நாட்கணக்காக வரிசைகளிலே நின்று தங்களுடைய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முனைந்தோர் பலர். இன்று வரை அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இடைநடுவே சின்ன ஒரு தேக்க அமைதி நிலை ஒன்று ஏற்பட்டது. மக்கள் பெரிய அளவில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்னால் கூடவில்லை. இப்போது விதிமுறைகள் எல்லாம் மாற்றப்பட்டு முன்பதிவு செய்துதான் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலவரமும், அதுபோல தயவு செய்து வராதீர்கள், முன்னுரிமை பெற்றோருக்கு மட்டுமே கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும், அத்தியாவசிய தேவைகள் இருந்தால் மட்டுமே கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோள், பகிரங்க வேண்டுகோள் எல்லாம் முன்வைக்கப்பட்ட பிறகு கூட மக்கள் குழுமி நின்று தங்களுடைய கடவுச்சீட்டுகளை பெற்க பெற்றுக்கொள்ள வரிசையில் நிற்பதில் தவறுவதில்லை. இது பற்றி நாடாளுமன்றத்திலும் பேசப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள மட்டுமல்ல, விமான நிலையத்திலும் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்குள்ளே வருகின்ற சுற்றுலா பயணிகள் பல பேர் வரிசை கட்டி நிற்பதையும் அவர்களுக்கான சரியான ஒரு ஒழுங்கு வரிசை கிரமம் ஒன்று பின்பற்றப்படுவதில்லை என்றும் நாடாளுமன்றத்தில் இன்றைய நாளில் பேசப்படுகிறது. அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முதல் இன்றைய நாளிலும் அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. உலகத்தின் மிகச்சிறந்த ஏசி வகைகளை இலங்கையின் தரத்துக்கு விலை குறைவாக ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் நூறு சதவீதம் கொப்ப வைண்டிங்கோடு உங்களுக்காக கொண்டு வருகிறது ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. கொள்ளுப்பட்டி லிபர்டி பிளாசாவின் முதலாம் மாடியில் இருக்கிறது ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியின் காட்சியறை. நீங்கள் அங்கே சென்று உங்களுக்கு ஏற்ற, உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு சரியான அளவிலான ஏசிக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஐந்து வருட கால உத்தரவாதமும் வழங்கப்படுகிறது. மறக்காமல் ARV Loshan நியூஸை பார்க்கிறோம் என்று நீங்கள் குறிப்பிடுங்கள். உங்களுக்கான விசேட சலுகைகளை அவர்கள் தருவார்கள். மறந்துடாதீங்க. பெயர் famous inverter A C. Famous inverter A C அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் நூறு வீதம் கொப்பர் வைண்டிங்குடன் அறுபது வீத மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் ஐந்து வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குழுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter A C.
Your comfort, our priority.
Tamil தரப்பிலே ஒரு பொது வேட்பாளர், ஒரு புறக்கணிப்பு கட்சி, இன்னும் ஒரு கட்சி Sajith Premadasa வுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்து விட்டது. அதற்குள்ளே நிறைய முரண்பாடுகளும் அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்றன. இப்படியான சூழ்நிலையில் பரஸ்பர குற்றச்சாட்டுகள், இது அரசியல்வாதிகளால் மட்டுமல்ல, அரசியல் மேடைகளில் மட்டுமல்ல, ஊடக மாநாடுகளில் மட்டுமல்ல, எங்கள் மத்தியிலும் உங்கள் மத்தியிலும் கூட நிறைய பேரை சாடுவது, இவர் துரோகி, இவர் கட்சியை உடைக்க வந்தவர், இவர் மாறுபட்டு நிற்கிறார், தலைவர் செயற்பாடு இல்லாமல் இருக்கின்றார், அதுபோல கூட்டணிக்குள்ளே நிறைய குழப்பங்கள், இப்படியான பல்வேறு விமர்சனங்கள் எல்லாம் அண்மை காலமாக பார்த்து வருகிறோம். இந்த விமர்சனங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதிலே யார் சரி யார் தவறு, யார் எடுத்த முடிவு தீர்க்கதரிசனமானது போன்ற விடயங்கள் எல்லாம் இனி வரும் காலத்திலே வருகின்ற தேர்தல் முடிவின் பிறகுதான் நிரூபிக்கப்படும், இல்லாவிட்டால் தீர்மானிக்கப்படும். இந்த நிலையில்தான் ஜனாதிபதியினால் நாடாளுமன்றத்தில் வைத்து இந்த மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடைபெறுவதை தடுத்த விடயம் குறித்து நேற்றைய நாளில் சுமந்திரன் கொந்தளித்தது. அது குறித்து எழுந்த விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாக இந்த முடிவை தமிழரசு கட்சி ஞாயிற்றுக்கிழமை எடுத்திருந்தாலும் தாமதமாக அறிவித்திருக்கலாம். குறிப்பாக நாடாளுமன்றத்திலே அதன் இரண்டாம் வாசிப்பு நிறைவேறிய பிறகு இது நிறைவேறுவதற்கான இடம் அளிக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் ஒன்று உருவாகி இருந்தது. எனவே சஜித் பிரேமதாசவை தமிழரசு கட்சி ஆதரிக்கின்ற தீர்மானத்தை பகிரங்கமாக அறிவிப்பதை இரண்டு மூன்று நாட்கள் தள்ளி போட்டு அறிவித்திருக்கலாம் என்ற கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சட்டமூல நாடாளுமன்றத்தை நிறைவேற்றுவதை தடுப்பதற்காக திங்கட்கிழமை ஜனாதிபதி எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்க இருந்தார் என்று ஒரு சில ராஜதந்திர வட்டாரங்கள் பின்னர் கருத்து தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக நாடாளுமன்றத்தை இடைநிறுத்துகின்ற முடிவை ஜனாதிபதி எடுத்திருக்கிறார். தேர்தலை குறிப்பிட்டு இப்போதைக்கு இடைநிறுத்தி தேர்தல் முடிந்த பிறகு நாடாளுமன்றம் மீண்டும் கூடும் என்ற ஒரு அறிவித்தலை அவர் கொண்டு வந்திருக்கலாம். அப்படி கூட திங்கட்கிழமை அவர் நடவடிக்கை எடுத்திருக்க கூடும் என்று சொல்லி பேச்சுக்கள் இருப்பதன் காரணமாகத்தான் அதற்கு முற்கூட்டியே சஜித் பிரேமதாசவை தாங்கள் ஆதரிக்கிறோம் என்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு முடிவு ஒன்றை எடுத்திருக்கலாம் என்று இங்கே கருதப்படுகிறது. இந்த முடிவுக்கு எதிர்ப்புகள் தமிழரசு கட்சியில் இருந்தது. ஆனால் மத்திய குழு ஒருமித்து தான் இந்த தீர்மானத்தை எடுத்தோம், தனியே ஒருவரது தீர்மானம் அல்ல என்று சொல்லி பதில் செயலாளர் சத்தியலிங்கம் தெரிவித்திருந்த விடயம் இங்கே வெளியாகி இருக்கின்ற போது, இன்னொரு பக்கம் ஒரு கருத்தொன்றை நிலவிக் கொண்டிருப்பதை நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனக்கு தமிழரசு கட்சி பக்கம் இருந்து ஆதரவு வராது என்று முற்கூட்டியே தெரிந்திருந்தது. அரசியல் ஞானியான பல்வேறு விடயங்களை அரசியல் ரீதியாக தீர்க்க தரிசனத்தோடு நோக்குகின்ற அவருக்கு வடக்கிலே டக்ளஸ் தேவானந்தா அங்கஜன், கிழக்கிலே வியாழேந்திரன், சிவநேசத்துறை சந்திரகாந்தன் இப்படியானோர் தன்னோடு கூடியிருக்கும் போது தமிழரசு கட்சியை நிச்சயமாக தன்னோடு சேர்ந்து வராது என்று புரிந்திருந்தது. எனவே அவர்களை தடுப்பதற்கான எந்த ஒரு தீர்மானத்தையும், அவர்களை அரசியல் ரீதியாக தோற்கடிப்பதற்கான எந்த ஒரு தீர்மானத்தையும் அவர் கையிலே வைத்திருந்தார். தற்செயலாக ஓர் இரண்டு பேரை பிரித்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதை மட்டுமே அவர் கருத்தில் கொண்டிருந்தார் என்ற ஒரு கருத்தும் அரசியல் மட்டத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே தமிழரசு கட்சி எடுத்த இந்த முடிவு சரியானது தவறானது என்று பல்வேறு குரல்கள் இங்கே எடுக்க எழுகின்ற போது நான் நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். வேறு ஆதரவு நிலைப்பாடுகளை விட சஜித் பிரேமதாச தொடர்பான ஆதரவு நிலைப்பாடு எந்த வகையில் சரியானது என்ற கருத்துக்கள் இப்போது நிலவி வருவதை பற்றி இது பற்றி பல்வேறு கருத்து விமர்சனங்கள் உங்கள் பக்கம் இருந்து வந்திருந்தன. மாறாக இந்த இடத்திலே தமிழ் தேசியம் என்ற கொள்கையின் அடிப்படையில் அரியநேத்திரனுக்கு ஆதரவை வழங்கியிருக்கலாம் என்ற ஒரு விடயத்தையும் உங்களில் பல பேர் குறிப்பிட்டிருந்தீர்கள். இது பற்றி தமிழரசு கட்சி வட்டாரங்கள் பல்வேறுபட்ட இடங்களில் பேசப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு என்று வரும்போது தனித்தனியே அரியநேத்திரனுக்கு ஆதரவை வழங்கினாலும் கட்சி என்ற அடிப்படையில் அவர் கட்சியின் அனுமதி இல்லாமல் போட்டியிட்டார் என்ற அடிப்படையில் ஒரு கட்சியாக நோக்கப்படும் இடத்தில் அவர் கட்சியின் யாப்பை மீறி செயற்பட்டார். எனவே கட்சியாக ஆதரவு அளிப்பது பல்வேறு சிக்கல் சந்தர்ப்பங்களை எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலையும் வைத்து நோக்கும் போது என்பதுதான் அங்கே வருகின்ற பதில். ஆனால் அரியநேத்திரன் குறிப்பிடுகின்றார், இந்த தேர்தலுக்கு பிறகு தன்னுடைய தமிழரசு கட்சி பயணம் ஆரம்பிக்கும். ஒரு குழப்பகரமான அரசியல் தான். ஆனால் அதற்குள்ளே ஏதோ ஒரு விதமான ஒரு ஜனநாயகமும் ஒரு தமிழ் தேசியமும் ஊடு உருவி இருக்கிறது என்பதை மட்டும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து தேர்தல் முடிவுகள் வரும்போது இதை பற்றி அவதானித்திருக்கலாம். இதிலே இதுவரைக்கும் தேர்தல் மேடைகளில் விருப்பு வாக்கு தெரிவுகள் பற்றி பெரிய அளவில் பேச்சுக்கள் இல்லை. முதலாவது வாக்கு அந்த புள்ளடி மட்டுமே எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இனி வரும் நாட்களில், அதாவது தேர்தலுக்கு இன்னும் இருக்கின்ற இந்த இரண்டு வாரங்களுக்கு அண்மித்த அந்த நாட்களில் இனி வரும் மேடைகளில் அதை பற்றி பேசப்படும். நிச்சயமாக தங்களுக்கு இந்த பிரதேசத்திலிருந்து வாக்கு வராது என்று தெரிகின்ற ஒரு பிரதான வேட்பாளர் அந்த பிரதேசத்துக்கு சென்று உரிமையோடு உங்களுக்கு பிடித்த ஒரு வேட்பாளருக்கு உங்களுடைய முதல் வாக்கை வழங்கிவிட்டு இரண்டாவது மூன்றாவது வாக்குகளில் ஒன்றை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி கேட்கலாம். அந்த பிரதான வேட்பாளரிடமிருந்தே அவரது குரலில் இதை வர செய்யலாம். குறிப்பாக அவரது கட்சி சார்பாக இந்த விடயங்களை கொண்டு வரலாம். இது ஒரு விதமான டீலாக பேசப்படும் என்று நான் ஊகிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் இதை பற்றி சொல்லலாம். எனவே இதற்கு இணங்கிய டீல்களை யார் போட்டுக்கொள்ளப் போகின்றார்கள்? இல்லாவிட்டால் இந்த டீல் என்று வரும்போது அது ஒரு தப்பான வார்த்தையாக இந்த காலத்தில் பார்க்கப்படுகிறது. சரி, அதை விடுவோம். இதற்கான உடன்படிக்கையை, இணக்க அடிப்படையிலான ஏற்பாடுகளை யார் செய்து கொள்ளப் போகின்றார்கள்? அதற்கான ராஜதந்திர நகர்வுகளை யார் மேற்கொள்வார்கள்? இதன் மூலமாக என்ன விடயங்களை வெல்லப் போகின்ற வாய்ப்புடைய அரசியல்வாதிகளிடமிருந்து கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் என்ற நகர்வுகள் அடுத்த கட்டமாக சுவாரஸ்யமானவையாக இருக்கும். இந்த இடத்திலேதான் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்திருப்பவர், யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே தமிழ் அரசு கட்சியை, தமிழ் தேசிய கட்சிகளை கடுமையாக சாடியிருந்தார். இது தொடர்பாக பதிமூன்று பிளஸ் என்ற விடயம் தொடர்பாக அவர் கையில் எடுத்திருந்தார். அவர் சொல்கின்றார், இந்த பதிமூன்று பிளஸ் தொடர்பாக தமிழரசு கட்சியும் சஜித் பிரேமதாசவும் தமிழ் சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இது பற்றி சொல்லும் போதுதான் நாடாளுமன்றத்தில் நேற்றைய நாளில் ஆற்றிய உரையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசவிடம் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி சொல்ல வேண்டும். Ranil Wickremesinghe முன்பு கொடுத்த வாக்கை மீறியதைப் போல நீங்கள் மீறக்கூடாது. நீங்கள் தமிழ் சிங்கள மக்களுக்கு என்ன விடயத்தை ஒரே மேடையில் குறிப்பிடுகின்றீர்களோ அதே விடயத்தை தான் செயற்படுத்த வேண்டும். எங்களுக்கு இணங்கிய சில விடயங்கள், பொது மேடையில் இணங்கிய விடயங்களை நீங்கள் செயற்படுத்த வேண்டும், அதிலிருந்து மீறக்கூடாது என்று கடுமையான எச்சரிக்கை பிறப்பித்திருந்தார். அங்கஜன் ராமநாதன் சொல்கிற இனப்பிரச்சனைக்கான தீர்வாக பதிமூன்றுக்கு மேலதிகமாக பதிமூன்று பிளஸ் ஐ தருவதாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உறுதி அளித்திருப்பதாக கடந்த திங்கட்கிழமை முல்லைத்தீவில் நடைபெற்ற சஜித் பிரேமதாசவின் பிரசார கூட்டத்தில் அவரின் முன்பாக தமிழரசு கட்சி பிரதிநிதி ஒருவர் கூறியிருந்தார். அந்த மேடையிலிருந்தே சஜித் பிரேமதாசவை நிராகரிக்கவில்லை என்று குறிப்பிட்டு இது சம்பந்தமாக தமிழருக்கும் சிங்களருக்கும் பொதுவாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதுவும் குறிப்பிடாவிட்டாலும் தான் தமிழராக இதை வரவேற்பதாகவும், எனவே சஜித் பிரேமதாச இந்த தமிழரசு கட்சியோடு செய்து கொண்டுள்ள ரகசிய உடன்படிக்கையின் பிரகாரமாக இந்த உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று தன்னுடைய ஊகத்தை தெரிவித்து இதை தமிழ் சிங்கள மக்களுக்கு முன்பாக வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இதுவரைக்கும் சஜித் பிரேமதாச தரப்புக்கும் தமிழரசு கட்சி தரப்புக்கும் இடையில் எந்த ஒரு ஒப்பந்தமும் ரகசியமாக கூட இல்லாவிட்டால் வாய்மொழி மூலமான உடன்படிக்கையாக கூட செய்யப்படவில்லை என்ற உறுதியை இரண்டு தரப்பும் இப்பொழுது வழங்கியிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக இனி வரப்போகின்ற விமர்சனங்கள் இல்லாவிட்டால் கேள்விகளுக்கு நிச்சயமாக பதிலளிக்க வேண்டியிருக்கும். பதிமூன்றை தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற அமைப்பினர் நிராகரிக்கின்றனர். அது எங்களுக்கான தீர்வுக்கான தொடக்க புள்ளியே அல்ல என்று அவர்கள் மறுக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் தெற்கிலே ஒரு பக்கம் சஜித் பிரேமதாச தரப்பு ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்து நிலவை கொண்டிருக்கிற நேரத்தில் இதை ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பாக உத்தியோகபூர்வமாக மறுத்திருக்கிறார் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கா. அப்படியான எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு தாங்கள் சேரப்போவது இல்லை, எந்த காலகட்டத்திலும் அது நடக்கப் போவதில்லை என்று சொல்லி இதை மறுத்திருக்கிறார்.
இதில் ஊடகங்கள் இன்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக, ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக சந்தித்திருந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் அவர்களது பேச்சாளருமான இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் இதை தெளிவுபடுத்துகிறார். இது தேவையற்ற வதந்திகள், மக்களை குழப்புவதற்கான வதந்திகள் என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகிறார். இப்போது ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையில் இருப்பவர் Sajith Premadasa, இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே அவரது ஆதரவாளர்களை குழப்புகின்ற, அவரிடமிருந்து வாக்களை பறிக்கின்ற ஒரு முயற்சியாகவே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். தங்களை பொறுத்தவரையில் கொள்கை அடிப்படையில் மிக தெளிவானவர்கள் தாங்கள். ஊழல்வாதிகள் சேர்ந்திருக்கின்ற கூடாரமான ரணில் விக்ரமசிங்கோடு சேர்வதற்கு தாங்கள் தயாரில்லை என்று சொல்லி நேரடியாக அவர் மறுத்திருக்கிறார். எனவே இந்த ஊகங்கள் இப்பொழுது உடைக்கப்படுகிற நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பான ஒரு கூட்டணி ஒன்று நாளைய தினம் உருவாக்கப்பட போகிறது என்ற செய்தி ஒரு முக்கியமானது. இந்த இடத்திலே தான் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தனக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அனைவரையும் பாரபட்சம் இல்லாமல் சேர்த்துக் கொடுக்கிறார் என்ற விமர்சனங்களையும் பல பேர் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே கொள்கை எதுவும் மற்ற பல பேர் இப்போது சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கும்பலை எல்லாம் இவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். Sajith Premadasa ஒரு மேடையிலே வைத்து குறிப்பிடுகின்றார், கொள்ளை கூட்டத்தோடு தன்னால் இணங்கி போக முடியாது, அவர்களோடு எந்த விதத்திலும் தாங்கள் கொள்கை அடிப்படையில் சேர்ந்து கொள்ள முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தாக்குகிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோ ஒரு பக்கம் சொல்லுகின்றார், தமிழ் கட்சிகள் தன்னை நிராகரித்தாலும் தமிழ் மக்கள் எப்போதும் தன்னோடு என்று குறிப்பிடுகின்றார். மறுபக்கம் குறிப்பிடுகின்றார், அனுரகுமார திசாநாயக்கவை கூட சஜித் பிரேமதாசவினால் வெல்ல முடியாது என்று தான் முன்னிலையில் இருப்பது போல அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அவரிடம் இருக்கின்ற அந்த தத்துணிவு தனியான. இப்படி இருக்கும்போது நாளைய தினம், அதாவது ஐந்தாம் தேதி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பான புதிய கூட்டணி ஒன்று உருவாகிறது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு சில நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன். இது தினேஷ் குணவர்தன தலைமையில் உருவாக்கப்படுகின்ற ஒரு கூட்டணி என்று. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வந்த பெருமளவு எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் இப்போது ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குகின்ற பல்வேறு உதிரி கட்சிகளின் உறுப்பினர்களை ஒன்று சேர்த்து இந்த புதிய கூட்டணி உருவாக்கப்படுகிறது. இந்த கூட்டணியை பொறுத்தவரையில் அரசியலில் தாங்கள் புதிய திசையில் நகரப்போவதாகவும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் புதிய ஆட்சி மலர்ந்த பிறகு நாடாளுமன்றத்தில் ஆட்சியை கொண்டு செல்வதற்கு இந்த கூட்டணி உருவாகிறது என்று இன்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கைத்தொழில் மற்றும் சுகாதார அமைச்சரான ரமேஷ் பத்திரன தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த கூட்டணியை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் பத்தரமுல்லையில் இடம்பெற்ற இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பெருமளவு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கிறது. இது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நீண்டகால திட்டத்தின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை முற்றாக குலைப்பதற்கு உருவான இந்த கூட்டணி என்று. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெருமளவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்கள், அதுபோல உள்ளூராட்சி உறுப்பினர்கள் போன்றோரை பல பேரை ஒன்றாக சேர்த்து இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு சேர்ந்து செயற்பட்ட அத்தனை பேரையும் உருவாக்குவதும் ஒன்று சேர்ப்பதும் இன்னும் பல பேரை கொண்டு வருவதும் இதன் நோக்கமாக இருக்கும். இவர்கள் இடதுசாரி நடுநிலைவாதிகள் என்று குறிப்பிடுகிறார் ரமேஷ் பத்திரன. எதிர்காலத்தில் அதே நடுநிலையான அரசியல் கருத்தை முன்வைத்து இலங்கை மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான நோக்கத்திலேயே இந்த புதிய கூட்டணி உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. தினேஷ் குணவர்தன தலைமையில் உருவாக்குகிற இந்த கூட்டணியை பொறுத்தவரையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்க ஒன்றான கூட்டணியாக இருக்கும். யார் வந்தாலும் அவர்களை நாட்டின் நலன் கருதி தங்களோடு சேர்த்து கொண்டு முன்னேறுவதே இதன் நோக்கம் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. இந்த இடத்திலே தான் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மீது பல்வேறு விமர்சனங்களை ஒரு பக்கம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கவும் Sajith Premadasa வும் போதாக்குறைக்கு நாமல் ராஜபக்ச. இந்த இடத்திலே அரச பணியாளர்களுக்கான ஜனாதிபதியின் வேதன அதிகரிப்பு பற்றி அறிவித்தல் உண்மையில் போலித்தனமானது. அரச பணியாளர்களை ஏமாற்றுவதற்கான தேர்தல் மோசடி நாடகம் என்று இந்த நாடாளுமன்றத்தில் வைத்து சாடியிருந்தார். வேதன அதிகரிப்பு கோரி பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட அரசாங்க ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாவை ஊக்குவிப்பாக வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்தது. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடாதவர்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாங்கம் அரச பணியாளர்களுக்கான வேதனத்தை அதிகரிப்போம் என்று இப்போது பொய்யான வாக்குறுதியை குறிப்பிடுகிறது. கணக்கு வழக்கு அடிப்படையில் இது சாத்தியமேற்ற ஒரு விடயம் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். எனவே அப்போது முடியாத காரியங்களை இப்போது அரசாங்கம் செய்வது தேர்தலுக்கான ஏமாற்று விதிமுறை மீறல் என்று சொல்லி அவர் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். அதுபோல நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்ட ஒரு விடயத்தை பற்றியும் உங்களுக்கு நிச்சயமாக நான் சுருக்கமாக நேற்றைய தினம் சொல்லிவிட்டு போயிருந்தேன். இந்த விவசாயத்தில் ஈடுபடுகின்ற விவசாயிகள் பெற்றுக்கொண்ட பல்வேறு விவசாய சங்கங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள கடன் கடன்களையும் ஒரே அடியாக இல்லாமல் செய்வதற்கான ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இப்போது அரசாங்கத்துக்கு நிதி எங்கே இருந்து வருகிறது என்ற கேள்வியை எழுப்புகிறது எதிர்க்கட்சிகள். இந்த சூழ்நிலையில் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி சுட்டிக்காட்டுகிறார். அவர் சொல்கிறார், இப்போதைய அரசாங்கத்தில் ஜனாதிபதி, அரசாங்கத்தின் தலைவர், தேர்தலில் போட்டியிடுகிற முன்னணி வேட்பாளர்கள் அத்தனை பேரும் இப்போது நடைமுறைக்கு கொண்டு வருகின்றதாக சொல்லுகின்ற பல்வேறு விடயங்களை வைத்து பார்க்கும் போது அவர்கள் தங்களுக்கு சாத்தியமில்லாத விடயங்களை முன்வைக்கின்றார்கள். ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை முன்னணி வேட்பாளர்கள் மீது முன்வைக்கிறார். அவர் சொல்கின்றார், இம்முறை தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் இந்த பிரதான வேட்பாளர்களில் அவருக்கான பதவி செல்லுபடியற்றதாக மாறும், தன்னுடைய பதவியை அவர் நிலைக்க முடியாத போகும் என்று. அவர் குறிப்பிடுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த தேர்தலில் வெற்றி பெறுகின்ற பிரதான வேட்பாளர் பதவி நீக்கம் செய்யப்படுவார், தகுதி நீக்கம் செய்யப்படுவார் சட்டத்தின் அடிப்படையில் என்று குறிப்பிடுகிறார். சட்டம் அறிந்த ஒருவர் தானே முன்னாள் நீதியமைச்சர். அரசாங்க ஊழியர்களின் சம்பள உயர்வை லஞ்சமாக கருதி வாக்குறுதி அளித்ததன் காரணமாக வேட்பாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லி அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். முக்கிய வேட்பாளர்கள் அனைவருமே, மூன்று பேருமே அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் இருபத்தி ஐயாயிரம், இருபதாயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கின்றார்கள். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்குவதை பற்றி குறிப்பிடுவது, அதுவும் தபால் மூலமான வாக்களிப்பு இருக்கின்ற நாட்களில் குறிப்பிடுவது நிச்சயமாக தேர்தல் கால லஞ்சமாகும். எனவே எந்த பிரதான வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார் என்று ஒரு எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். தேர்தல் திணைக்களம் இந்த விடயத்தை சரியான முறையில் கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக இன்று நான்காம் தேதி தபால் மூலமான வாக்களிப்பின் முதல் நாள், அதற்கு முதல் ஜனாதிபதியினால் விடுக்கப்பட்ட இந்த அறிவிப்பு சரியானதா முறையானதா அந்த விடயத்தை பார்க்க வேண்டும். உதாரணமாக எதிர்க்கட்சியிலே இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதியை தாண்டி ஆளும் கட்சியாக இருக்கின்ற ஜனாதிபதி தன்னால் செயல்படுத்தக்கூடிய விடயங்களை பற்றி உறுதி தெரிவிக்கின்ற அவர் இப்படியான வாக்குறுதிகளை கொடுப்பதானது நிச்சயமாக சலுகை அடிப்படையில் வாக்குகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு செயற்பாடாகவே இருக்கு. ஆனால் நாடாளுமன்றத்தில் இன்றைய நாளில் வெடித்தது இன்னும் ஒரு முக்கியமான விடயம். விமான நிலையத்திலும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் முன்பாகவும் இருக்கின்ற கடவுச்சீட்டுக்கான வரிசைகள், அதுபோல விமான நிலையத்தில் இது சரியான ஒரு சிஸ்டம் இல்லாமல் இப்பொழுது விசாக்களை வழங்குகின்ற ஒரு நடைமுறை இல்லாமல் சுற்றுலா பயணிகள் அல்லலுறுகின்ற காட்சி. இதை பற்றி இந்த நாளில் பகிரங்க குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இந்த இடத்திலே விமான நிலையத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வரிசைக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு கூற வேண்டும் என்று ரவுப் ஹக்கீம் கடுமையாக சாடுகிறார். சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள்ளே இலவசமாக இலகுவாக வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது.
அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் இலவச சுற்றுலா விசா வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகின்றது. அதற்கு முதல் இப்போது நிலை தடுமாறி இருக்கிறது இலங்கையின் இந்த குடிவரவு குடியகல்வுக்கான நடைமுறையை பயன்படுத்துகின்ற அமைப்பு. எனவே பத்தரமுல்லையில் கடவுச்சீட்டுக்கு வரிசை இருக்கிறது. பொதுமக்கள் தங்களது கடவுச்சீட்டுகளை அவசரத்துக்கு பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறது. நாட்டுக்குள்ளே பிரவேசித்து சுற்றுலா வருவாய் தருகின்ற சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள்ளே வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்று கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. பத்தரமுல்லை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்னால் என்ன நடக்கிறது? மக்கள் ஒரு பக்கம் குழம்பி இருக்கின்றார்கள். காரணம், இணையம் மூலமாக முன்பதிவு செய்து கொண்டுதான் வரலாம், அதுபோல அவசர தேவை உள்ளவர்கள் மட்டும்தான் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றாலும் எல்லோரும் முண்டி அடிக்கின்றார்கள். நாட்டை விட்டு தப்பி ஓடினால் போதும் என்ற மனோநிலை பலருக்கு உருவாக்கி இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் அந்த முன்பதிவுகளை செய்கின்ற நடைமுறையும் இப்பொழுது இல்லாது போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது சில நேரங்களில் வேலை செய்கிறது, சில நேரங்களில் அந்த இணையத்தில் நுழைய முடியாமல் இருக்கிறது என்பது மக்கள் முன்வைக்கின்ற பிரதான குற்றச்சாட்டு. இது பற்றி இன்றைய நாளில் பதிலளித்த அமைச்சர் சுசில் பிரேம்ஜயந்த் கடவுச்சீட்டு வரிசைக்கு விரைவில் தீர்வு காண்போம் என்று குறிப்பிடுகின்றார். எரிபொருள் எரிவாயு வரிசையை இல்லாமலாக்கியது ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம். எனவே எங்களுக்கு கடவுச்சீட்டு வரிசையை முடிவுக்கு கொண்டு வருவது ஒன்றும் பெரிய விடயம் கிடையாது. இந்த கடவுச்சீட்டு விநியோக பிரச்சனைக்கு இலகுவாக தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தங்களால் ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கப்பட்டிருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். குறிப்பாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே இலத்திரனியல் கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமாகி உள்ளது என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இந்த அக்டோபர் முதல் அவ்வாறு புதிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலான இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் என்று ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இது ஜனவரி மாதம் வழங்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. ஆனால் சாதாரண கடவுச்சீட்டு போதுமான தொகை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது, மூலப்பொருட்களின் பற்றாக்குறை காரணமாக. எனவேதான் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் விரைவில் வழங்கப்படும், அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொள்ளப்பட்டிருப்பதாக இப்பொழுது சொல்லுகின்றார் அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த். அதுபோல இன்றைய நாளில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இலத்திரனியல் கடவுச்சீட்டு வரும் வரை மக்கள் பொறுமை காக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையில் அவசரமாக ஒரு மாத காலத்துக்குள் ஏழு லட்சம் சாதாரண வடமையான நடைமுறையில் உள்ள கடவுச்சீட்டுகளை அச்சடித்து வழங்குகின்ற பொறுப்பு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு மாதத்துக்குள் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என்றும் உறுதி வழங்கியிருக்கிறார். நாங்களும் அவதானித்திருப்போம், இந்த ஒரு மாதமானது தேர்தல் முடிந்த பிறகுதான் அதை பார்த்திருப்போம். தெற்கு பகுதியிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவு பல்கி பெருகி உள்ளது என்று சொல்லி ஒரு பக்கம் கருத்துக்கள் நிலவி இருக்க, சஜித் பிரேமதாசவின் கூட்டத்துக்கும் அதிகளவான மக்கள் திரண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்திலேதான் ஜனாதிபதி Ranil Wickremesinghe ஏற்பாடு செய்திருந்த ஒரு சில கூட்டங்களை பிற்போட்டிருக்கிறார். குறிப்பாக தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகள் அந்த கூட்டங்கள் தாமதிக்க தாமதித்து இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. மத்திய வடநாட்டின் பல்வேறு இடங்களில் இப்போது சஜித் பிரேமதாசவின் கூட்டங்கள் பல ஏற்பாடு செய்யப்பட்டு அவை நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்க, ஜனாதிபதி Ranil Wickremesinghe, அனுரகுமார திசாநாயக்க, Sajith Premadasa ஆகிய இருவரும் தங்களுடைய கூட்டங்களை நடத்திய இடங்களில் தாமதமாக கூட்டங்களை நடத்துவதன் மூலமாக மக்களின் நாடி பிடித்து செயற்படலாம் என்று தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. இதுபோல வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான நடைமுறைகளை அமைப்பதற்கான குழு ஒன்றை தனியாக ஜனாதிபதி அமைத்திருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் தேர்தல் திணைக்களம் இன்னும் சில இறுக்கமான நடவடிக்கைகளை இப்பொழுது கொண்டு வருகிறது. குறிப்பாக வீடு வீடாக சென்று தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை மேற்கொள்ள உடனடியாக தடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழு இன்றைய நாள் நான்காம் தேதி உத்தரவிட்டது.
இது போன்ற பிரசாரங்கள் செய்வதை தடுக்க போலீசார் நடமாடும் ரோந்து பணி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆணையம் அறிவித்திருக்கிறது. குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வீடு வீடாக சென்று வருவதாக ஏராளமான புகார்கள் கிடைத்து வருவதாகவும் இது போன்ற செயல்கள் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு இடையூறாக இருப்பதாக தாங்கள் கருதுவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக நீங்கள் தாராளமாக முறைப்பாடுகளை முன்வைக்கலாம் என்பதுதான் நான் உங்களுக்கு இங்கே சுட்டிக்காட்டுகின்ற விடயம். எனவே தேர்தல் பற்றிய செய்திகளை பற்றி தொடர்ந்து அவதானித்திருப்போம். ஒவ்வொருவரும் வழங்குகிற வாக்குறுதிகள், அதுபோல தேர்தல் மேடைகளில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள், முக்கியமாக தமிழர்களது பிரச்சனை தொடர்பான விடயங்கள், தீர்வுகள் தொடர்பான விடயங்கள், முன்னைய காலத்தில் தமிழ் பேசும் மக்களுக்கு, குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு காலத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு இடம்பெற்ற கொடுமைகள், இன்னமும் மலையக மக்களுக்கு நிறைவேற்றப்படாத விடயங்கள், அதுபோல தமிழ் மக்களுக்கு காலாகாலமாக இருந்து வருகின்ற இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பான குழப்பங்கள் பற்றி ஒவ்வொரு பிரதான வேட்பாளரும் குறிப்பிடுகின்ற விடயங்கள், அவர்களோடு இணங்கிச் செல்கின்றவர்கள் இந்த விடயங்களுக்கு பற்றி எடுத்திருக்கின்ற முடிவுகள் ஆகியவை பற்றி நாங்கள் அறிந்திருப்போம். இப்போது ஒரு சில ஏனைய செய்திகள். உயர்நீதிமன்றத்துக்கு முன்வைக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக மிருசுவிலே இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு மரண தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளிக்கு ஜனாதிபதியாக அப்போது இருந்த கோட்டாபய ராஜபக்ச வழங்கிய மன்னிப்பு, சுனில் ரத்நாயக்க என்ற ராணுவ சிப்பாய்க்கு வழங்கிய மன்னிப்பு தொடர்பான மேலதிக விசாரணைகள் உயர்நீதிமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட போகின்றன. இதன் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி எடுத்துக் கொள்ளப்படும் என்று உயர்நீதிமன்றம் இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டு டிசம்பர் மாதம் யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் எட்டு பேரை கொலை செய்த கொலை குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட இராணுவத்தைச் சேர்ந்த சுனில் ரத்நாயக்க இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொழும்பு உயர்நீதிமன்றத்தினால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை வழங்கப்பட்டார். ஆனால் அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கி ஜனாதிபதியாக அப்போது இருந்த கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விடுதலை செய்திருந்தார். இதற்கு எதிராக கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தான் இவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகின்றன என்ற அறிவிப்பு இன்றைய நாளில் வெளியாகி இருக்கின்றது. எப்பாவரை பகுதியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற கொடூர விபத்தொன்றில் இரண்டு பெண்கள் வயது ஐம்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி எட்டு, அதுபோல மூன்று வயது குழந்தை ஆகியோர் ஸ்தலத்திலேயே கொல்லப்படுகின்றார்கள். வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதன் காரணமாக கட்டியாவ சந்தி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவம் ஒன்று தொடர்பாக போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் இன்றைய நாளில் நாற்பத்தைந்து வருடகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றார். கல்கிசை போலீஸ் நிலையத்திலே இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாகவே அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு அப்போது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண் ஒருவரை பலவந்தப்படுத்தி பாலியல் வல்லுறவு கொண்டார் என்ற அடிப்படையிலேயே இந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டிருந்தது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாளில் அவருக்கு வழங்கப்பட்ட கடூழிய நாற்பத்தைந்து வருட கால சிறை தண்டனையை தொடர்ந்து அவர் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்றும் மேலதிகமாக பத்தாயிரம் ரூபாய் அபராதமாக செலுத்தப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இறுதியாக நோர்வூட் பகுதியிலிருந்து கிடைத்திருக்கின்ற கவலைக்குரிய செய்தி. நோர்வூட் வெஞ்சர் என்ற பகுதியைச் சேர்ந்த சென்ட் ஜான் டிலரி தமிழ் வித்தியாலயத்தில் தரம் பத்தில் கல்வி கற்கும் நான்கு மாணவர்கள் காணாமல் போயிருப்பதாக இந்த மாலை செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. நோர்வூட் போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவர் இப்போது இந்த முறைப்பாட்டை தாங்கள் எடுத்து தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. காலையில் பாடசாலை சென்ற இந்த தரம் பத்தில் கல்வி கற்கும் நான்கு மாணவர்களும் மீண்டும் வீடு திரும்பவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கும் இடையில் இன்று மாலை இது பற்றிய முறைப்பாடுகள் போலீசில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. நோர்வூட் போலீஸ் நிலைய பொறுப்பதிகார தலைமையில் இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியன வரவேற்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் தேர்தல் காலம் வந்த காரணத்தால் நிச்சயமாக கருத்து மோதல்கள் எதிர்பார்க்கப்படும். அதுபோல ஒவ்வொரு கட்சிகளும் முன்னெடுக்கின்ற பிரசாரங்களை பற்றிய முழுமையான தொகுப்பொன்றையும் தொடர்ச்சியாக தர காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.